Hello viewers, welcome to LARAWIN SHORTS. இன்றைக்கி நாம் சத்தான லட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம கடாய் சூடானதும் 2 கப் பொரிகடலை கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி வறுத்துக்கோங்க. பொரிகடலை கூடவே 5 ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடானாலே போதும், ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும், அது நல்லா சூடாயிரும். வறுத்த பொரிகடலையை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த சிறுபருப்பு எடுத்து நல்லா வறுக்கணும். இதில் ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகும், அது வரை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ரெடி பண்ண பொரிகடலை, ஏலக்காய், சிறுபருப்பு மூணையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு பொரிகடலை எடுத்திருக்கோம். 2 கப்பு பொரிகடலைக்கு 1 கப்பு சிறுபருப்பு, 1.5 கப்பு ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 கப் சீனி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்க்குறப்போ கல் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது லட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லட்டு உருண்டை பிடிக்கணும். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் இந்த மாதிரி எல்லா மாவுலேயும் ஒட்டணும், அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த லட்டை நம்ம 3 வீக்ஸ் வரை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். சின்ன குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சத்தானது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.